குறிக்கோள் இல்லாத வாழ்க்கை முழுமையான வாழ்க்கையே இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனா குறிக்கோள் இருந்தும் எதையும் அடைய முடியல அப்படின்னா உங்க குறிக்கோளே முழுமையான குறிக்கோள் இல்லைன்னு அர்த்தம். அப்ப நம்ம கோலை எப்படி செட் பண்றதுன்னு கேக்குறீங்களா? இந்த வீடியோல கண்டிப்பா நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன். உங்க கோல் ஒரு ஸ்மார்ட் கோலா இருக்கணும். ஸ்மார்ட் கோல்னா என்னன்னு ஒரு எக்ஸாம்பிளோட பார்க்கலாம். ஒருவேளை வாழ்க்கையில ஹெல்தியா இருக்கணும்னு நினைச்சா ஹெல்தியா இருக்கிறதுக்கு எதெல்லாம் பண்ணணும்னு முதல்ல முடிவு பண்ணணும். வெயிட் லாஸ் பண்ணணும், இல்லை வெயிட் கெயின் பண்ணணும், இல்லை டயபெட்டிஸ் சரி பண்ணணும், இந்த மாதிரி ஸ்பெசிஃபிக்காக என்ன பண்ணணும்னு முடிவு பண்ணுங்க. இதுதான் ஸ்மார்ட்ல இருக்க எஸ், அதாவது ஸ்பெசிஃபிக். உங்க கோல் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக இருக்கணும். இப்போ வெயிட் கம்மி பண்ணி ஃபிட் ஆகணும்னு டிசைட் பண்ணிட்டீங்க. அடுத்து எவ்வளோ வெயிட் கம்மி பண்ணணும்னு நீங்கள் டிசைட் பண்ணணும். இப்போ எழுபது கேஜில இருந்து ஒருவேளை அறுபது கேஜி வரணும்னு நினைக்கிறீங்க. சரி, பத்து கிலோ வெயிட் கம்மி பண்ணணும். ஆனால் எவ்வளோ நாளில் கம்மி பண்ணணுங்கிறத ஃபிக்ஸ் பண்ணணும். இல்லைன்னா உங்கள் கோலை நீங்கள் அச்சீவ் பண்ணுறீங்களா இல்லையான்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? அதனால பத்து கிலோ எடையை அஞ்சு மாதத்துல கம்மி பண்ணணும்னு எடுத்துக்கிறீங்கன்னு வச்சுக்கலாம். இப்போ உங்களுக்கு தெரியும் அஞ்சு மாதத்துல பத்து கிலோ எடை கம்மி பண்ணணும். அதனால ஒவ்வொரு மாசமும் நீங்க ரெண்டு கிலோ எடை கம்மி பண்ணணும். அப்போ ஒரு வாரம் அட்லீஸ்ட் ஐநூறு கிராமாவது கம்மி பண்ணணும். இப்போ நீங்க ஒவ்வொரு வாரமும் உங்களோட வெயிட்டை பார்த்துட்டு ஐநூறு கிராம் கம்மியா இருக்கீங்களா அப்படிங்கிறத செக் பண்ணிக்க முடியும். இதனால உங்க கோலை நோக்கி நீங்க போயிட்டு இருக்கீங்களாங்கிறத அளக்க முடியும். இதுதான் ஸ்மார்ட்ல இருக்கிற எம், மெஷரபிள். உங்க கோல் வந்து அளக்கக்கூடியதா, அதாவது மெஷர் பண்ணக்கூடியதா இருக்கணும். இப்போ ஒரு மாசத்துல ரெண்டு கிலோ வெயிட் கம்மி பண்றது அச்சீவபிள். ஆனா ஒரு மாசத்துல பத்து கிலோ நம்மளால கம்மி பண்ண முடியுமா? கண்டிப்பா முடியாது. அதனால நம்ம செட் பண்ற கோல் அச்சீவபிளா இருக்கணும். இதுதான் ஸ்மார்ட்ல இருக்கிற ஏ, அச்சீவபிள். அதாவது நம்ம பண்ணக்கூடியதா சாத்தியமா இருக்கணும். இப்போ குண்டா இருக்க ஒருத்தர் பத்து கிலோ வெயிட் கம்மி பண்ணலாம். ஆனா ஆல்ரெடி ஒல்லியா இருக்க ஒருத்தர் பத்து கிலோ வெயிட் கம்மி பண்ண முடியுமா? அப்படி ஒரு கோலை சூஸ் பண்ண முடியுமா? முடியாது. அதனால கோல் எப்போதுமே நமக்கு ரெலவெண்டா, நமக்கு தொடர்புடையதா இருக்கணும். இதுதான் ஸ்மார்ட்ல இருக்க ஆர், ரெலவெண்ட். நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி நம்ம கோலை எவ்வளோ நாள்ல அச்சீவ் பண்றோம் அப்படிங்கிற டைமை நம்ம செட் பண்ணணும். இதுதான் ஸ்மார்ட்ல இருக்க டி, டைம். கடைசியா ஒரு தடவை நம்ம ரீகால் பண்ணிக்கலாம். நம்ம கோல் ஸ்மார்ட் கோலா இருக்கணும். அதாவது நம்ம கோல் ஸ்பெசிஃபிக்கா குறிப்பிடத்தக்கதா இருக்கணும், மெஷரபிளா அளக்கக்கூடியதா இருக்கணும், அச்சீவபிள் நம்மளால செய்ய முடியிற கோலா இருக்கணும், ரிலேட்டட் நமக்கு தொடர்புடைய கோலா இருக்கணும். அது மட்டும் இல்லாம நம்ம கோல் செஞ்சு முடிக்கிறதுக்கான டைமையும் செட் பண்ணணும். இதுதான் ஸ்மார்ட் கோலோட மீனிங். இப்போ உங்க கோலை ஸ்மார்ட் கோலா மாத்தி அச்சீவ் பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பா வெற்றி அடைவீங்க.
இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம வாழ்க்கையில ஒரே ஒரு குறிக்கோள் இருக்கணுங்கிறது இல்லை. நம்ம வாழ்க்கையில எல்லா பரிமாணங்கள்லையும் குறிக்கோள் இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை பற்றி இன்னொரு வீடியோவில் டீட்டெயிலாக நான் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா கண்டிப்பாக என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உங்களோட சுதா பழனிசாமி. நன்றி.